ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து மீன் வாங்குறப்போவே பிள்ளைங்க ராட் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ராட்டும் வாங்கியாச்சு. அது வந்து மண்பானையில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பானையில் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். இது வதக்குறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அதனால அக்கா வந்து என்ன பண்ணுறான்னா, சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோ. சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். நல்லா வதக்கிடணும். பானையில் செஞ்சாலே அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதனால வெளியே அடுப்பு வச்சு மழை வேற பெஞ்சிட்ருக்கா, அப்படியே அடுப்பில் செஞ்சிடலாம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடணும். அது வந்து வெங்காயம் அங்கே வதங்கிட்டு இருக்கு அடுப்பில். இங்கே பார்த்தீங்கன்னா தோட்டத்தை காமிச்சிடலான்னு சொல்லிட்டு வாழை இலை வந்து இப்போ போயிட்டு கட் பண்ணணும். சண்டே வந்து எப்போவுமே வாழை இலையெல்லாம் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. மழை பெஞ்சிட்டே இருக்கனால கிளைமேட் பாருங்கள் இப்படி சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வாங்க போய் பார்க்கலாம் வெங்காயம் வெந்துருச்சா அப்படின்னு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கிளறி விடலாம். கரண்டியில் வச்சு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி கம்மியாகவே என் தங்கச்சி கட் பண்ணிட்டா. கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணியிருக்கணும் வெங்காயம். அது வீடியோ போகிற அவசரத்தில் கொஞ்சமாக கட் பண்ணிடுச்சு.
வெங்காயம் கொஞ்சம் தக்காளிலாம் போட்டோன்னா கிரேவி அதிகமாக.
அதிகம் போட்டிங்கன்னா கிரேவி கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்பயுமே நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சுருவோம். இந்த கடையிலலாம் வாங்க மாட்டோம். அதில் வந்து வினிகர்லாம் கலப்பாங்களா, அதெல்லாம் நல்லா இருக்காது. அதனால் எப்பயுமே மார்க்கெட்டில் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுலாம் அரைச்சிருவோம். ரெண்டுத்தையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடணும்.
ஆஃப் பண்ணிட்டா? கட் பண்ணி விட்டேன்.
குத்தி புஷ்டா நல்லா வீடியோ எடுத்துருக்க நேரத்தில் என் பையன் போதுமா கட் பண்ணவான்னு கேட்குறான். இருடா, இறாலே நாங்கள் செஞ்சு முடிக்கல, அதுக்குள்ளே நீ கட் பண்ணுறேன்னு சொல்றியே அப்படின்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு, இஞ்சி பூண்டு வதங்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளியை போட்டுக்கலாம்.
தக்காளியை போட்டு நல்லா
அடுப்பில் செய்கிறது என்னன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. என்ன புகை வந்துதான் கண்ணெல்லாம் எரியுது. அதுதான் நாங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சண்டேனாலே இது நான்வெஜ்னாலே நாங்கள் பானையில் தான் செய்வோமே. இல்லை தக்காளி வதங்கட்டும்.
அடுப்பு எப்படி பார்த்தீங்களா சூப்பராக எரியுது. மழை கொஞ்சம் பேஞ்சது,
எங்கள் ஊரில் மழை பெஞ்சாலுமே எப்படி எரிஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
அதனால பிள்ளைங்க என்ன பண்ணானுங்க, அவங்க அம்மா நனைஞ்சிடக்கூடாதுன்னு கொடையை பிடிச்சி நின்றுட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறம் மழை கொஞ்சம் நின்றுது, தூறல் தான் போட்டுருக்கு. அதே இந்த மழை பெய்யறப்போ இதெல்லாம் செய்கிறப்போ சூப்பராக இருக்குது.
நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நெக்ஸ்ட் என்னடி போட போற?
இன்னும் கொஞ்சோண்டு தக்காளி வேங்க வதங்கட்டும். இப்போ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மசாலா நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
தக்காளி நல்லா வதங்கணுமா? மசாலா என்னென்ன மசாலா?
மசாலா வந்து மிளகாத்தூள்.
ம்
மிளகாத்தூள் இது காரமான மிளகாத்தூளாக இருக்குது, அதை நாங்கள் வந்து கம்மியாக போடுறோம்.
பிள்ளைங்கள்லாம் சாப்பிடணும்ல, அதனால காரம் கம்மியாக.
அதனால
ஏன்னா காரம் கொஞ்சம் இருந்ததுன்னா சாப்பிட மாட்டேன்.
வந்து நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள், அடுத்தது மல்லித்தூள். மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாம் நாங்கள் கடையில் வாங்க மாட்டோம். மார்க்கெட்டுக்கு போகும்போது அங்கேயே வாங்கிட்டு வந்து நாங்கள் காய வச்சு அரைச்சிடுறது. நெக்ஸ்ட்டு பெப்பர் தூள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும்போதே
கலரே பாருங்க, அப்படியே பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடும் போல இருக்கு.
சாப்பிட்லான்னு தோணும்.
வாவ், செம்மையா ஆயிடுச்சுல, சூப்பரா இருக்கு.
செம்மையாக வதங்கிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இறாலை போட்டுடலாமா?
பன்னீர் இறாலை போடுங்க. அடுத்து நெக்ஸ்ட்
இறால் நல்லா குண்டு குண்டாக இருக்குங்க. என்ன இந்த டைம் பார்த்தீங்கன்னா 400 ரூபா.
சூப்பரா இருக்கு.
நாங்கள் பசங்க வேணும்னால வாங்கிட்டோம் நாங்கள். செம்மையாக இருக்குங்க. இப்பயே சாப்பிடணும் போல இருக்குது. இதெல்லாம் பச்சையாக இருக்கே, நல்லா கிரேவி ஆகட்டும்.
இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான். வாழை இலை கட் பண்ணி சாப்பாடு போட்டு அம்மா வந்து மீன் வறுத்துட்டு இருக்காங்க. மீன் குழம்பு, மீன் வறுவல் போட்டு ராட்டு கிரேவி வச்சு இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் வேற லெவல்ல இருக்கும். ஏன்பா
நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அது மாதிரி இறால் மட்டும் தனியாக தெரியுது பார்த்தீங்களா? இதை வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை கொஞ்சமாக சேர்க்கலாம். தண்ணி ரொம்ப குழம்பு மாதிரி வேணாலும் தண்ணி நிறையா சேர்த்துக்கலாம். இல்லை கிரேவி மாதிரி வேணும்னா நாங்கள் கிரேவி தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். அதனால இறால் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது போதும். பத்தலை அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட்டு சேர்த்துக்கலாம். திறந்து பார்க்கலாம், வெந்துட்டு இருக்கு. உப்பு காரம் செக் பண்ணிடுவோமா? இப்போது எங்கள் வீட்டில் இறால் அதிகமாக சாப்பிட்றது என் பெரிய பையனுக்கு இறால்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அவனுக்காண்டியே நாங்கள் இறால் வாங்கிடுவோம். உப்பு செக் பண்ணிடுவோம்.
ரெடி ஆயிடுச்சா? வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு.
அதுக்குள்ளே என் பையன் போய் வாழெல்லாம் இருக்க போயிட்டாங்க.
போய் வாழை இலை வேற கட் பண்ணியிருக்கா, போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்களா எங்கள் குட்டீஸு வந்து வாழை இலை கட் பண்ண வந்துட்டாரு. வாழை இலை தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு வா பார்த்துக்குமா, வாங்க வாங்க. வாவ், எப்படி பார்த்தீங்களா, செம்மையாக வளர்ந்துருக்குல்ல. கட் பண்ணிட்டீங்களா?
ஏன் இன்னும் ரெண்டு, இன்னொன்று.
போதும் வாங்க. ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, செஞ்சு முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் போய் சாப்பிட வேண்டியது தான். பையனும் வாழை இலை எடுத்துட்டு வந்துட்டான். இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, பரவாயில்ல, சரியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.